நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் நிறைய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஜென்ரலி வெள்ளி ஜுவல்லரி, அதாவது இந்த வெள்ளியில் நகையெல்லாம் செய்கிறதுங்கிறது பல வருஷமாக வந்து எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ வந்து இந்த சில்வர் ஜுவல்லரி எப்படி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வெள்ளியை நம்ம வந்து கோல்ட் பிளேட்டிங் பண்ணுறதால அப்படியே பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய சில்வர் ஜுவல்லரியை தான் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஹை ஆயிடுச்சு, அது ஒரு காரணம். ரெண்டாவது, கான்செப்சுவலாக ஜுவல்லரி போட்டுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளி நகைகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோடு, ஜிமிக்கி இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஸ்டட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாரும் நிறைய வச்சுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ரொம்ப வித்தியாசமான நிறைய கல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டட்டோ இல்லை பெரிய பெரிய ஸ்டட்டோ போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் ஒரு 1500 ரேஞ்ச்லேருந்து ஆரம்பித்து 10,000 12,000 ரேஞ்ச் வரைக்கும் ஸ்டட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம முதல்ல குட்டி குட்டி ஸ்டட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். கல்லடை இருக்கக்கூடிய ஸ்டட்ஸு. உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டட்ஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே வெப்சைட்லேயும் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம பார்க்குற இந்த ஸ்டட் கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகாஸில் கெம்பு ஸ்டோன் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நகாஸ் ஒர்க்கில் ரொம்ப அழகழகான கெம்பு ஸ்டோன், குந்தன் ஸ்டோன் இது எல்லாமே கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டில் வாங்கணும் அப்படின்னா மினிமமே வந்து ஒரு அரை பவுண்ட்லேருந்து ஒரு பவுண்ட் வரைக்கும் வரக்கூடிய ஒரு டிசைன்ஸு. அண்ட் இதோட வேஸ்டேஜே நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு மினிமமே ஒரு 6000 7000 பே பண்ணுவீங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு ஒரு ஸ்டட்டே 2000 ரூபாய்க்கு கிடச்சிருது. இதை நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதை எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் திரும்ப ரீபாலிஷும் பண்ணிக்கலாம். கலர் போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் போகாது. பட் கலரே போகலனாலும் ஒரு 5 years once, 10 years once இதை நீங்கள் பாலிஷ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா புதுசு மாதிரி நகை வந்து ஜொலிக்கும். ஸோ கண்டிப்பாக இதுக்கு மெயின்டெனன்ஸ் தேவை. பட் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் அண்ட் எக்கனாமிக்கல் இது கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோரலில் நம்ம கொடுத்துருக்கோம். சிந்தட்டிக் கோரலில் தான் கொடுத்துருக்கோம். பட் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ ரியல் கோரல் வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜுவல்லரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு குட்டியான ஒரு ஸ்டோன் வந்து சென்டரில் கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து கல் வச்ச கம்மல் தான் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ரவுண்டாக இருக்கக்கூடிய கம்மல். ஸோ உங்கள் ஃபேஸ் ஸ்ட்ரக்சருக்கு ரவுண்டு கம்மல் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு ட்ரே என்ன ட்ரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு விக்டோரியன் ட்ரே. ஸோ விக்டோரியன் தோடு எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் விக்டோரியன் செட்டு. ஸோ முதல்ல இந்த விக்டோரியன் தோடு பார்த்தீங்கன்னா எமரல்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாய்சனைட் செட்ஸு, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது எல்லாமே. அண்ட் ஒவ்வொரு ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்னில் நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேப் க்ரோன் எமரல்டு. ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து எமரல்ட் பிடிக்கும், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னா எப்படி டைமண்டுக்கு வந்து லேப் க்ரோன் வந்துச்சோ அந்த மாதிரி எமரல்ட்ஸ்க்கும் ரூபீஸ்க்கும் கூட லேப் க்ரோன் வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி லேப் க்ரோன் எமரல்டு எடுத்துக்கலாம். இது வந்து விக்டோரியனில் ஒரு தோடு. நிறைய பேருக்கு வந்து விக்டோரியன் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். பட் இந்த கலர்லாம் பெருசாக பிடிச்சிருக்காது. இப்போ பாருங்களேன், இது வந்து ஒரு 29540 இதோட ப்ரைஸிங். இந்த காஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு மாய்சனைட் வச்ச ஒரு ஸ்டட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து அதே மாதிரி தான், ரொம்ப அழகான ஒரு விக்டோரியன் ஸ்டட்டு. ஸோ இதுக்கு வந்து மேட்சிங் பெண்டன்ட் இருந்தது. பட் ரீசெண்ட்லி அந்த பெண்டன்ட் வந்து நாங்கள் சேல் பண்ணிட்டோம். அதோட ஸ்டட் இது. இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமான ரியல் ஜெம் ஸ்டோன். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கான ஜுவல்லரி, 18 கேரட்லேயும் டைமண்ட் வச்சு. ஸோ நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு 8000க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க்மேன்ஷிப். நிறைய பேர் வெள்ளி ஷாப் வரவங்களாம் என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளி வந்து ஒரு கிராம் 100 ரூபாய் தான் வருது, ஏன் நீங்கள் 400 விற்கிறீங்க, 500 விற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வெள்ளியை வெள்ளி பாரா வாங்கினா கூட 10 ரூபாய் அதுக்கு செய்கூலி வாங்குறாங்க, 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் வரைக்கும். அப்போது இந்த நகையை செய்கிறவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், இதில் இருக்க கல்லடை இருக்குது, இதோட ஒர்க்மேன்ஷிப் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அது மேலே நம்ம பண்ணக்கூடிய கோல்ட் பிளேட்டிங் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த காஸ்ட்டு. நமக்கு எதுவுமே வந்து அப்படியே ரா மெட்டீரியலாக கிடைக்கிறது இல்லை இல்லையா? அதனால் ஒர்க்மேன்ஷிப்க்கு கண்டிப்பாக அந்த ப்ரைஸிங் வந்துடும். இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் இதெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்பென்சிவ் ஆயிரும். ஸோ நீங்கள் எப்படி தங்கத்தை சேர்க்குறீங்களோ அதே மாதிரி வெள்ளியும் சேர்க்கலாம். ஏன்னா இதுவுமே வந்து அப்ரிஷியேட்டிங் அசர்ட் தான். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தோடு, ரொம்ப அழகான ஒரு தோடும் கூட, போட்டால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து மேட்சிங் பெண்டன்ட்டோடையே இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சவுத் ஸ்க்ரூ பேட்டர்னில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய விமனுக்கு வந்து சவுத் ஸ்க்ரூ தான் பிடிக்கும், ஏன்னா குத்தாது, ஒன்றும் பண்ணாது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி சவுத் ஸ்க்ரூ போட்டும் இதை வச்சுக்கலாம். இது எல்லாமே அதே மாதிரி தான். அமெத்திஸ்ட்டு ரோஸ் குவாட்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு தோடு. ஒரு டைமண்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா இதே மாதிரி தான் வரும். நம்ம டைமண்ட் பேட்டர்னை தான் சில்வரில் ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே ஒன்று கோல்டில் இல்லை டைமண்டில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸ் தான். உங்களுக்கு என்ன மாதிரி பேட்டர்ன் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அந்த பேட்டர்னை உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து கொடுக்கலாம். எங்ககிட்ட மோர் தென் 4000 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுலேருந்து நம்ம க்யூரேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம். வெப்சைட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, பட் வெப்சைட்டில் இல்லாத ப்ராடக்ட்ஸும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஸ்டோர் விசிட் பண்ணிங்கன்னா கிடைக்கும். வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் வீடியோ கால்லையும் பார்த்து உங்களோட ப்ராடக்ட்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பாகுபலியில் ரம்யா கிருஷ்ணன் மேம் போட்ட மாதிரியான ஒரு தோடு. இந்த மாதிரி தோடு ஸ்டேட்மெண்ட்டாக போடுறவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப அழகான ஒரு கட் ஸ்டோனில் ரூபி அண்ட் எமரல்டில் இதெல்லாம் ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் வந்து நம்ம உங்களுக்கு ஸ்டட் கொடுக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா எமரல்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். இங்கே வந்து காசு வச்ச மாதிரியான ஒரு தோடு, நல்ல பெரிய காசு வச்ச தோடு இருக்குது. இதுவும் வந்து அதே மாதிரி தான் மேலே ஸ்கொயர் ஸ்டோன் கொடுத்துருக்கோம், கீழே ட்ராப்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு குந்தன், அதுக்கப்புறம் வந்து மாய்சனைட் ஸ்டோன் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்க்குறத விட போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரியான ஸ்டட்ஸ் எல்லாமே எதுவுமே எஸ்பெஷலி ஸ்டட்ஸ் மட்டும் நீங்கள் நல்லா வந்து அழகாக போட்டு பார்த்து உங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட கோல்டில் ஒரு பேட்டர்ன் இருந்ததுன்னா அந்த பேட்டர்ன்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன பேட்டர்ன் உங்கள் ஃபேஸ்க்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்படியே பிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்ஸு. இதெல்லாம் வந்து நீங்கள் கோல்டில் தான் இந்த பேட்டர்ன் பார்த்துருப்பீங்க, அது அப்படியே நம்ம வந்து வெள்ளியில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டர்க்கியில் ஜிமிக்கி அப்படியே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு கோல்ட் பேட்டர்ன்லேயே இருக்குது. நிறைய பேருக்கு ஆன்டிக் ஜிம்கி பிடிக்காது. அந்த மாதிரி ஆன்டிக் ஜிம்கி பிடிக்காதவங்க இந்த மாதிரி டர்க்கி பேட்டர்ன்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஜுவல்லரி எல்லாமே நீங்கள் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் நிறைய மடங்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இன்கேஸ் சென்னை பாண்டி பஜார் வரீங்க, டி நகர் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்டோரை வந்து ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து டைமண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஸ்டட்ஸு. அப்படியே பார்க்குறதுக்கு அச்சு அசல் டைமண்ட் மாதிரியே இருக்குது பாருங்கள். நான் காதில் போட்டிருக்கிறது ஒரு டைமண்ட் தோடு, நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அது பக்கத்தில் இது வச்சோன்னா இதுவே இன்னும் ரொம்ப பிரைட்டராக இருக்குது. ஏன்னா டைமண்ட்ஸ்லாம் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது தண்ணி படும், சோப் படும், அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நேச்சுரலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை பஃப் பண்ணி பாலிஷ் பண்ணோம்னா திரும்பவும் பிரைட்னஸ் வந்துடும். இந்த வெள்ளி ஜுவல்லரியும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இன்னும் பிரைட்டர் ஷைன் வேணும் அப்படின்னா ஒரு நிறைய வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். அதை வந்து ரொம்ப அழகாக உங்களுக்கு புதுசு மாதிரியே மாறிடும். இதில் வந்து நார்த் ஸ்க்ரூ, சவுத் ஸ்க்ரூ ரெண்டு டைப்புமே இருக்குது. உங்களுக்கு என்ன ஸ்க்ரூ வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அந்த ஸ்க்ரூவில் இருக்கிற பேட்டர்னும் உங்களுக்கு நாங்கள் ஆப்ஷன்ஸ் அனுப்புவோம். அதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ரூபி அண்ட் எமரல்ட் தோடு. இது வந்து நிறைய பேருக்கு வந்து ட்ராப்ஸ் போட்டால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ட்ராப்ஸ் போட்டு நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஸ்டட்டு. ரொம்ப வித்தியாசமான குந்தன் செட்ஸ் இது எல்லாமே. எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப வித்தியாசமான ரொம்ப பியூட்டிஃபுல்லான குந்தன் செட்ஸ்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.